கீழ் ஜாதிக்காரன் நீ எல்லாம் புல்லட் ஓட்டினா எங்க மதிப்பு மரியாதையும் என்னடா ஆகுறது அப்படின்னு ஒரு மாணவனோட, கல்லூரி மாணவனோட ரெண்டு கையையும் வெட்டியிருக்கு ஒரு காட்டு மிராண்டி கும்பல். அந்த காட்டு மிராண்டி கும்பல் என்ன பண்ணியிருக்கு அப்படிங்கிறத விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
கீழ்ச்சாதிக்காரன் வண்டியில போனா மேல்சாதிக்காரன் என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி அவனை மறைச்சு ஆதீஸ்வரன், வல்லரசு, வினோத் 3 பேரும் கையில வெட்டி அவனை கொல்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. உயிருக்கு தப்பி வீட்டுக்கு கொடியாந்துருக்கேன். வீட்டுக்கு கொடியாந்து எனக்கு போன் அடிச்சு வந்தோன்னே நான் வீட்டுக்கு வந்து ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகும்போது மறுபடியும் வாள் எடுத்து விரட்டினாங்க. அதே வழியில தான் வருவேன்னு சொல்லி வாள் எடுத்து விரட்டி நாங்கள் ஆஸ்பத்திரி வந்ததுக்கப்புறம் ஸ்டேஷன் வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு போய் யார் இல்லாத நேரத்தில் வீடை அடிச்சு நொறுக்கி தரமட்டமாக்கி உங்களால் என்னடா செய்ய முடியும், முடிஞ்சதை பாருங்க அப்படின்னு சொல்லி அப்படியே வீடை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. கரண்ட் பெட்டி, மீட்ரு பெட்டி, சுவிட்ச் போர்டு, ட்ரம்மு, குடம், சட்டி முட்டி எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் தலைமறைவாயிட்டாங்க.
இப்ப எதுக்கு அப்படி நடத்துறாங்க தொடர்ந்து?
எதுக்காக? ஜாதி தான் காரணம், வேற ஒன்றும் இல்லை, ஜாதி தான் காரணம்.
ஓ, இதுக்கு முன்னாடி தாக்குதல் நடத்திருக்காங்களா?
இந்த மாதிரி நடந்துருக்கு. ஆள் இல்லாத நேரம் கண்ணாடியை உடைக்கிறது, இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு தொடர்ந்து கொலை மிரட்டல் தொந்தரவு கொடுத்துட்டே இருப்பாங்க, ஒரு பயத்தை கொடுக்குற மாதிரி.
எத்தனை வருஷம், எத்தனை ஆண்டுகள் அப்படி இருக்கு?
எத்தனை வருஷம் நான் பிறந்ததுலேருந்து இப்படிதான் இருக்கு, மாறவே இல்லை, ஊர் மாறவே இல்லை.
எத்தனை குடும்பமா நீங்க இருக்கீங்க?
எத்தனை குடும்பம்னா ரெண்டே குடும்பம் தான். ஒன்று நாங்கள், இன்னொன்று எங்கள் சித்தப்பா வீடு இருக்காங்க, ஒரு தள்ளி வீட்டோட 1 கிலோமீட்டர் தள்ளி இருக்காங்க. அதனால இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கு பிரச்சனை.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன கிராமம் மேலப்பிடாவூர் அப்படிங்கிற அந்த கிராமம். அந்த கிராமத்துல உள்ள ஐயாசாமி அப்படிங்கிற ஒரு நபர், ஒரு மாணவன் வந்து கல்லூரிக்கு தன்னோட ராயல் என்ஃபீல்டு பைக் புல்லட்ல போயிட்டு வந்திருக்கான். அவன் ராயல் என்ஃபீல்டு புல்லட்ல போயிட்டு வர்றதை பார்த்த காட்டு மிராண்டி பொறுக்கி கும்பல் வந்து என்ன பண்ணிருக்கு, கீழ் ஜாதிக்கார பையன் நீ எல்லாம் புல்லட்ல வந்தா எங்க மரியாதை மயிறு மட்டை கௌரவம் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அந்த மாணவனை ஐயாச்சாமியை வந்து வெட்டியிருக்காங்க. அருவாளை வச்சு வெட்டியிருக்காங்க, ரெண்டு கையை வெட்டியிருக்காங்க. அந்த ஐயாச்சாமி வந்து இப்போ மேல் சிகிச்சைக்காக மதுரையில ராஜாஜி மருத்துவமனையில் இருக்காரு. இன்னும் அவரோட நிலைமை என்ன அப்படிங்கிறத முழு தகவல் தெரியல. வினோத், வல்லரசு, ஆதி ஈஸ்வரன் அப்படிங்கிற இந்த 3 பேர் தான் அந்த ஐயாச்சாமி அப்படிங்கிற அந்த மாணவனை வெட்டினதா சொல்லப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே. பலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க 3 பேரும் இல்லை, இன்னும் சிலரும் அந்த குற்றங்களில் ஈடுபட்டிருக்காங்க, எல்லாரையும் கைது பண்ணணும் அப்படிங்கிற குரலும் எழுந்துகிட்டு இருக்கு. இன்னும் முழு தகவல் என்னன்னு தெரியல. நம்ம எல்லா செய்தி சேனல்களை பார்த்தாலுமே மாணவன் கை வெட்டுப்பட்டிருக்கு, கைது பண்ணப்பட்டிருக்காங்க, இன்னும் சில இதுல சிகிச்சைக்கு போயிருக்காங்க. பேரே கூட ஒரு சில நியூஸ் சேனல்கள்ல தான் போட்டிருக்காங்க. இன்னும் முழு தகவல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி, அந்த மாணவன் எந்த நிலைமையில இருக்காரு, சிகிச்சை என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறது எதுவுமே இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் கிடைக்கல. மனிதநேயம் இல்லாத இந்த பொறுக்கி கும்பல் கிட்ட நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து பிறந்த ஒருத்தன் புல்லட்ல போயிட்டு வந்தா உன் மயிருக்கு என்ன ஆயிடுச்சு இப்போ? அது ஏன் நீங்க ஏன் இதை பண்ணாம போறீங்க? நாம தான் துண்டு, ஒரு சாதாரண ஒரு டவல் துண்டு எடுத்து தோல்ல போட்டான்றதுக்கெல்லாம் நம்ம தீண்டாமையை பார்த்துருக்கோம், வன்கொடுமையை செஞ்சிருக்கோம், ஆணவ படுகொலைகளை செஞ்சிருக்கோம், ஜாதிய படுகொலைகளை செஞ்சிருக்கோம். நம்ம முன்னாடி ஒருத்தன் துண்டு போடக்கூடாது, நம்ம முன்னாடி ஒருத்தன் சட்டை போடக்கூடாது, வேட்டியை மடிச்சு கட்டக்கூடாது அப்படிங்கிற குரூர மனப்பான்மை கொண்ட அந்த வழியில வந்தவங்களா தானே நம்ம எல்லாம் இருக்கோம். அப்புறம் நம்ம ஒருத்தன் துண்டை தோல்ல போட்டதே பொறுத்துக்க முடியாத குடும்பத்திலிருந்து வந்த நாம எப்படி ஒருத்தன் புல்லட் பைக் கெத்தா ஓட்டிட்டு போறான்னா எப்படி நம்ம மனசு பொறுக்கும்? வயிறு எரியாது? உனக்கு வயித்தெரிச்சல் தாங்கல அப்படின்னா நீயும் படிக்கணும், நீயும் படிக்கணும். நாமெல்லாம் என்ன பண்ணணும்? இன்னொருத்தன் படிக்கிறான், இப்ப நம்ம முன்னேறாம இருக்கோம்னா முன்னேறதுக்கான வழி என்ன? நமக்கு வழி தெரியலனா கூட அவன் என்ன வழிமுறையெல்லாம் பின்பற்றி கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வரான் மேல அப்படியோ அந்த வழிமுறையை கூட நம்ம பின்பற்றுவோமே. நமக்கு அவங்கள விடவும் சமூக சுதந்திரம் நிறைய இருக்கு, நமக்கு அவைலபிலிட்டி நிறைய இருக்கு. நம்மள இந்த மாதிரி போறோம் வரோம், செருப்பு போடுறோன்னு அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை, பைக்ல போறோம்னு அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை, துண்டை தோல்ல போடுறோன்னு அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதிகமாக மார்க் எடுக்கிறான்னு அடிக்கிறதுக்கும் வெட்டுறதுக்கும் ஆள் இல்லை. அந்த அளவுக்கு சமூகத்துல நமக்கு சுதந்திரம் இருக்கு. அத்தனை ஒடுக்குமுறைகளையும் சந்திச்சு ஒரு கல்வியை ஆயுதமா ஆக்கி குடும்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிக்கிட்டு இருக்கு ஒடுக்கப்பட்ட சமூகத்துல. இத்தனை சமூகத்துல இந்த ஒடுக்குமுறையெல்லாம் இல்லாத இந்த சமூகத்துல பிறந்தோம் நாம பொறுக்கி பயலா, தருதலையா, குடிகாரனா, ரவுடியா, அருவாள் எடுத்துட்டு சுத்துறவனா, வேலை வெட்டி இல்லாத வெட்டி பையனா சுத்திக்கிட்டு இருக்குமே, அது ஏன் அப்படிங்கிறத கொஞ்சமாவது சிந்திச்சோமா நம்ம? ஏன் சிந்திக்கல? இப்போ உன் வழிக்கே வருவோமே. இந்த பொறுக்கி பசங்க பண்ண அந்த மாணவனை வெட்டின அந்த பொறுக்கி பசங்களோட வழிக்கே வருவோம். இன்னைக்கு ஐயாசாமிங்கிற அந்த மாணவன் புல்லட்ல போகாம விட்டுட்டான், உனக்கு பயந்து போல, நாளையில இருந்து அவன் புல்லட்டே கையில தொடல, நீ நீதிமன்றத்துல நீதிபதியா மாறிடுவியா? ஐஐடியில போய் நீ படிச்சிருவியா? உனக்கு அனுமதி கொடுத்துருவானா? ஐஐடியில பேராசிரியரா வேலை செஞ்சிருவியா? நீ முடியுமா? இத்தனை இடங்களும் சமூகத்துல ஒடுக்குமுறையே அனுபவிக்காம நாம இன்னொருத்தர் மேல ஒடுக்குமுறையை செலுத்திக்கிட்டு இருந்தும் நாம முன்னேறாம இருக்கோம், கல்வி கற்காம இருக்கோம், கல்வி கற்றவனும் வேலைக்கு போகாம இருக்கான், வேலைக்கு போறவனும் அரசு பணிகள்ல போகாம இருக்கான், அரசு பணிகள்ல போனவனும் அதிகாரத்துல போகாம இருக்கான், ஒன்றிய அரசு பணிகள்ல போகாம இருக்கான், ஒன்றிய அரசு அதிகாரங்களை நுகராம இருக்கான், நீதிமன்றங்கள் வாசனையை படாம இருக்கான், நீதிமன்றத்தில் நீதிபதி பதவியை அடையாம இருக்கான். இதெல்லாம் ஏன்? அவன் புல்லட்ல போறதுனாலயா? அவன் செருப்பு போடுறதுனாலயா? அவன் நல்ல மதிப்பெண் எடுக்கிறதுனாலயா? அவன் தோல்ல துண்டை போடுறதுனாலயா? எதனால? இந்த தற்குறிய எதையாவது கொஞ்சமாவது யோசிச்சா நம்ம வாய்ப்பு எங்க பறிக்கப்படுது, நம்ம வேலை வாய்ப்பு எங்க பறிக்கப்பட்டு யார்கிட்ட போய் சேர்க்கப்பட்டிருக்கு, நாம அனுபவிக்க வேண்டிய அதிகாரங்களும் நுகர வேண்டிய அதிகாரங்களும் யாருக்கிட்ட போய் சேர்ந்திருக்கு, அந்த இடங்கள்லாம் நீதிமன்றங்கள்ல நீதிபதியா யார் உட்கார்ந்திருக்கா, ஐஐடியை முழுக்கமும் ஆக்கிரமிச்சிருக்கவன் எவன் ஆக்கிரமிச்சிருக்கான் அப்படின்னு நீ கொஞ்சமாவது யோசிச்சிருந்தேன்னா, இவன் புல்லட்ல போறத, இவன் படிச்சு நல்லா மதிப்பெண் படுறத, இவன் காலில் செருப்பு போடுறத, இவன் நல்லா துணிமணி போடுறத, இவன் சைக்கிள்ல போறத எதையுமே உனக்கு பெருசா பட்டிருக்காதே. எப்பா இன்னைக்கு தான் நீ இந்த அளவுக்கு வந்திருக்க, வாங்கடா வாங்கடா, நாம ரெண்டு பேரும் உழைக்க சமுதாயம், நாம இதே ஒரே சூழல்ல தான் இருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அதிகாரங்களை நோக்கி நகரணும் அப்படின்னு சிந்தனை வந்திருக்கோம். அந்த மயிறு சிந்தனையெல்லாம் தான் வராதே நமக்கு. அந்த மயிரெல்லாம் யோசிக்க மாட்டோமே நம்ம. நமக்கு ஐயோ நாம யாரு, ராஜா மன்னாதி மன்னர் வம்சம், ஆண்ட பரம்பரை நாம, நம்ம முன்னாடி இன்னொருத்தன் புல்லட்ல போறதா? தற்குறி தற்குறி தருதலைங்களே. படித்த இளைஞர்களாவது கொஞ்சம் அங்கிருந்து உள்ளுக்குள்ளேயே கலகம் செய்யற அளவுக்கு உங்களை முன்னகர்த்தி வாங்க. படிச்சு வெளி உலகத்தை புரிஞ்சிட்டு வெளியே வர நாம சார்ந்த சமூகங்கள்ல உள்ளிருந்து கலகங்களை ஏற்படுத்துற வேலையை ஒவ்வொருத்தரும் மேற்கொள்ளணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். வாய்ப்புள்ள தோழர்கள் பேசுங்க, உங்க நண்பர்கள் வட்டாரத்துல பேசுங்க, உங்க குடும்ப வட்டாரங்கள்ல பேசுங்க, உங்க சொந்த பந்தங்கள்ல பேசுங்க, கலகம் பண்ணுங்க, பேசுங்க, எதிர்த்து பேசுங்க, வாதம் பண்ணுங்க, கேள்வி கணைகளால அவனுங்களை தொலைங்க. சாதி சாஸ்திரம் சம்பிரதாயம் அப்படின்னு பழைய பழைய நாரி போன குப்பையில தூக்கி சுமந்துட்டு இருக்கிறவனை உங்க கல்வி கேள்விகளால தொலைச்சி எடுங்க. அவனுங்க பதில் சொல்ல முடியாம தெரிச்சு ஓடணும். அவனுங்களோட ஜாதி பெருமை அது பெருமை இல்லை அவமானம் அப்படிங்கிற அளவுக்கு அவனுங்களுக்கு கொடைச்சலை கொடுங்க, உள்ள இருந்து கொடைச்சலை கொடுங்க. நம்ம ஒரே மொழி பேசுறோம், ஒரே மண்ணில் வாழ்றோம். சகோதரர்களா சகோதரத்துவத்தோட வாழ அடுத்த தலைமுறைக்கு ஒவ்வொருத்தரும் நான் உறுதி தரேன், சமத்துவமான சமுதாயத்தை என் தலைமுறையில என்னால் உருவாக்க முடியும், என்னால் முயன்றதை நான் செய்யறேன் அப்படின்னு உறுதி தரேன் அப்படிங்கிறத வாக்குறுதியா எடுத்துக்குங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு அடுத்த தலைமுறைக்கு சமத்துவமான சமுதாயத்துக்கு வாக்களிங்க. ஓட்டு போட சொல்லல, வாக்கு கொடுங்க.
நான் வாக்கு கொடுங்க, நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுங்க. சமத்துவமான சமுதாயத்தை நம்ம உருவாக்கலாம். நாம பொது எதிரியை நோக்கி நகரணும். உள்ளுக்குள்ளேயே குடும்பத்துக்குள்ளேயே சண்டை விடுற வேலையை பார்ப்பனியம் பார்த்துக்கிட்டே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கு. நம்ம அதிகாரங்கள் எல்லாம் பார்ப்பான் பறிச்சு வச்சுக்கிட்டு அவன் அதிகாரத்துல உட்காந்துட்டு காலங்காலமா சொகுசு சோறு தின்னுக்கிட்டு இருக்கான். அவனை நோக்கி உன் பார்வையே திரும்பாம முதல் தலைமுறையா சின்னதா வீடு கட்டுறான், முதல் தலைமுறையா படிக்கிறான், முதல் தலைமுறையா வண்டி வாங்குறான், முதல் தலைமுறையா கார் வாங்குறான். அவனை பார்த்து உனக்கு வயிறு எரியுது அப்படின்னா நீ எவ்வளோ பெரிய முட்டாள். நீ உன்ன மாதிரியே தானே எல்லாரும் உழைக்கும் மக்கள் தானே, எல்லாரும் ஒரே பொருளாதார நிலையில தானே இருக்கோம். நீ மீச மயிரை முறுக்கிட்டா மட்டும் உனக்கு என்ன கோடி கோடியாவ கொட்டுது? எல்லாரோட வாய்ப்பையும் வளத்தையும் அதிகாரத்தையும் எவன் பறிச்சு வச்சிருக்கான்னு அவன் பக்கம் திரும்பி அவனை கேள்வி கேட்க துப்பில்லை, துணிச்சல் இல்லை, அறிவில்லை உனக்கு. நீ உட்கார்ந்துக்கிட்டு உள்ளூர்ல சாதி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. என் முன்னாடி கால் மேல கால் போட்டு உட்காரலாமான்னு கேட்குற, என்னை விட அதிகமாக மதிப்பெண் எடுக்கலாமான்னு கேட்குற, என்னை விட நல்ல வண்டியில போயிட்டு வரலாமான்னு கேட்குறேன்னா என்ன பைத்தியக்காரத்தனடா இதெல்லாம் உங்களுக்கு. அடுத்த தலைமுறைக்கு சமத்துவ வாழ்வுக்கு உறுதியளிக்க ஒவ்வொருத்தரும் தங்களுக்குள்ள உறுதிமொழி எடுத்துக்கிட்டு அடுத்த தலைமுறைக்கு வாக்கு கொடுங்க. சமத்துவ சமுதாயம் படைக்க அடுத்த தலைமுறைக்கு வாக்கு கொடுங்க. படிங்க, சமத்துவத்தை பரப்புங்க, அரசியலை பகுத்தறிவை பேசுங்க, பெரியார் அம்பேத்கரை வாசிங்க. பாட புத்தகங்களோட இந்த அறிவையும் வளர்த்துக்கும் போது தான் பகுத்தறிவு கூர்மையடையும். இந்த தத்துவங்களால தான் சமத்துவ சிந்தனை விதைக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம ஆழமா பதிவு பண்ணிக்க விரும்புகிறோம். சாதியத்துக்கு எதிரான, ஜாதி வெறியனங்களுக்கு எதிரான நம்மளோட குரல் தொடர்ந்து ஒலிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோவம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோவம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கலன்னா எப்படி, எப்படி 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 இத மாத்தலன்னா எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி?